வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் ஒரு பயணம் இது. போர், வன்முறை, ஊழல் இந்த மூன்று வார்த்தைகளும் நம் மனதில் அச்சத்தை மட்டுமே விதைக்கின்றன. ஆனால் இந்த உலகத்தில் ஒரு சில தேசங்கள் மட்டும் இந்த எதிர்மறை சக்திகளை தாண்டி அமைதியின் சிகரமாய் உயர்ந்து நிற்கின்றன. Welcome to Ulagam 360 world facts. இந்த வீடியோவில் உலகின் டாப் 10 அமைதியான நாடுகள் எவை என்பதை பார்க்க போகிறோம். அமைதியான நாடு என்றால் என்ன? அது வெறும் சண்டை இல்லாத தேசம் அல்ல. அங்குள்ள மக்கள் இரவில் பாதுகாப்பாக நடந்து செல்லக்கூடிய, குற்றமே நடக்காத தெருக்களை கொண்டிருக்க வேண்டும். அங்கு அரசாங்கத்தில் லஞ்சம், ஊழல் என்பதே இருக்கக்கூடாது. போதிய சம்பளமும் சிறந்த சமூக நலத்திட்டங்களும் இருக்க வேண்டும். உள்நாட்டு சண்டைகள், இனமோதல்கள் இல்லாமல் மக்கள் சகோதரத்துவத்துடன் வாழ வேண்டும். இப்படிப்பட்ட உண்மையான அமைதி, பாதுகாப்பு, மகிழ்ச்சி மற்றும் சமூக நீதியுடன் திகழும் அமைதியான நாடுகள் எவை? அந்த அமைதிக்கு பின்னால் இருக்கும் வியக்க வைக்கும் கலாச்சார ரகசியங்கள் என்னென்ன? இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை தரும் உலக அமைதி குறியீடு என்று சொல்லக்கூடிய GPI, அதாவது global peace index பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அமைதி பட்டியலை தயாரிக்கும் உலக அமைதி குறியீட்டை, அதாவது குளோபல் பீஸ் இண்டெக்ஸை வெளியிடுவது பொருளாதாரம் மற்றும் அமைதி நிறுவனம், Institute of Economics and Peace IEP ஆகும். இந்த GPI மூன்று முக்கிய காரணிகளை அளவீடாக கொண்டு தரவரிசைப்படுத்துகிறது. அவை சமூக பாதுகாப்பு மற்றும் காவல், நடைபெற்று வரும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச மோதல்கள் மற்றும் இராணுவமயமாக்கலின் அளவு. 2025 GPIயின் படி உலகின் அமைதியான தேசங்கள் இதோ. 10வது இடத்தில் இருப்பது ஃபின்லாந்து. உலகின் மகிழ்ச்சியான நாடு என்று அழைக்கப்படுகிறது. இதன் அமைதிக்கு முக்கிய காரணம் காவல்துறை, அரசாங்கம் மற்றும் மக்கள் மீதான எல்லையற்ற நம்பிக்கையாகும். இங்குள்ள உலகத்தரம் வாய்ந்த கல்வி முறையில் போட்டிக்கு பதிலாக ஒத்துழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. மேலும் மாணவர்களுக்கு தாராளமாக இடைவேளை நேரம், ஜென்ரஸ் ரிசஸ் டைம் வழங்கப்படுகிறது. இது குழந்தைகளுக்கு ஏற்படும் ADHD என்று சொல்லக்கூடிய attention deficit hyper activity disorder, அதாவது அதிக கவனச்சிதைவு குறைபாடு போன்ற பிரச்சனைகள் குறைவாக இருக்க ஒரு காரணமாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. இங்கு ஊழல் என்பதே கிடையாது. மேலும் சமூக சமத்துவம் ஒரு முக்கியமான மதிப்பாக கருதப்படுகிறது. இங்கு நிலத்தின் உரிமையாளர் யாராக இருந்தாலும் நாட்டின் கிராமப்புறங்களில் யார் வேண்டுமானாலும் சுதந்திரமாக சுற்றித் திரிய சட்டப்பூர்வ உரிமை உண்டு. இது மக்களுக்கு இயல்புடன் ஒரு ஆழமான பிணைப்பை கொடுக்கிறது. பாலின சமத்துவத்திற்கு, ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கும் நாடுகளில் ஃபின்லாந்து தொடர்ந்து உயர் வரிசையில் உள்ளது. அடுத்து 9வது இடத்தில் இருக்கும் நாடு ஸ்லோவேனியா. இத்தாலி, Austria மற்றும் குரேஷியாவுக்கு நடுவில் அமைந்துள்ள இந்த சிறிய நாடு ஐரோப்பாவின் ரகசிய சொத்து என்றே சொல்லலாம். 1991இல் சுதந்திரம் பெற்ற பிறகு அமைதியையும் ஒருங்கிணைப்பையும் மட்டுமே தொடர்வது என்ற ஒரு உறுதியான முடிவை எடுத்தது. இதன் தலைநகரம் லூப்ளியானா. இங்கு கார் போக்குவரத்து குறைந்து அமைதி நிரம்பிய பசுமையான தலைநகரமாக இருப்பதற்காக விருது பெற்றுள்ளது. இங்கு மிக குறைந்த உள்நாட்டு மோதல்கள் நடக்கின்றன.
அடுத்து எட்டாவது இடத்தில் இருக்கும் நாடு டென்மார்க். இங்கு ஹியூகா என்ற காசி கண்டென்ட்மெண்ட் கலாச்சாரம் உள்ளது. அதாவது அமைதியான மனநிறைவுடன் வாழும் ஒரு தனித்துவமான வாழ்க்கை முறை. இந்த ஹியூகா என்ற வார்த்தை டென்மார்க் மற்றும் நார்வேஜிய வார்த்தையாகும். எளிமையாக சொல்ல வேண்டுமெனில், ஒரு நெருப்பிடம் அருகே புத்தகம் படிப்பது, நண்பர்களுடன் உணவு உண்பது போன்ற அன்றாட அமைதியான தருணங்களில் கிடைக்கும் ஆறுதல், திருப்தி மற்றும் மகிழ்ச்சி ஆகிய உணர்வுகளின் கலவையே இதுதான். இங்கு சிறந்த சுகாதாரம், கல்வி மற்றும் உயர்ந்த வாழ்க்கை முறை ஆகியவற்றின் மூலம் இங்கு சமூக சமத்துவம் ஒரு உண்மை நிலையில் உள்ளது. இது டென்மார்க்கை அமைதியின் கலங்கரை விளக்கமாக, அதாவது பீக்கன் ஆஃப் டிரான்குலிட்டியாக மாற்றியுள்ளது. இங்கு பிளெக்சிக்யூரிட்டி என்ற பொருளாதார மாதிரி வேலை சந்தை நெகிழ்வாக இருந்தாலும் வேலை இழந்தவர்களுக்கு பலமான பாதுகாப்பை அளித்து வேலை இழக்கும் பயத்தை குறைக்கிறது. இங்கு அதிகார அடுக்கில் ஏற்றத்தாழ்வு மிகவும் குறைவு. முதலாளிகள் கூட பெரும்பாலும் சக ஊழியர்களாகவே பார்க்கப்படுகிறார்கள். இதனால் சமுதாயத்தில் அமைதியும் இணக்கமும் நிலவுகிறது. இந்த பட்டியலில் ஏழாவது இடத்தை பிடிக்கும் நாடு போர்ச்சுகல். போர்ச்சுகலின் அமைதிக்கு முக்கிய காரணம் 1974ஆம் ஆண்டு நடந்த கார்னேஷன் புரட்சியாகும். மக்கள் இந்த புரட்சியின் மூலம் ரத்தம் சிந்தாமல் வலுவான ஜனநாயகத்தை நிறுவினார்கள். இதுவே அதன் நவீன அமைதிக்கு அடித்தளமிட்டது. போர்ச்சுகல் 2000 ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு புரட்சிகரமான பொது சுகாதார கொள்கையை பின்பற்றியது. சமூகத்தில் ஏற்படும் தவறுகளை சட்டம் மூலம் தண்டிக்காமல் சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மூலம் அணுகியதன் விளைவாக நாட்டில் வன்முறை குற்றங்களும் சிறைவாச விகிதமும் வெகுவாக குறைந்தன. இதுவே அதன் அமைதிக்கு முக்கிய காரணமாகும். இது குறைந்த குற்ற விகிதம் கொண்ட அமைதியான தேசமாகும். இங்குள்ள மக்கள் தங்கள் விருந்தோம்பல் குணம் மற்றும் ஸ்பிரிட் ஆஃப் கேமராடரை என்று அழைக்கக்கூடிய தோழமையின் உணர்விற்காக நன்கு அறியப்பட்டவர்கள். ஒரு நல்ல பொருளாதாரத்தையும் வாழ பாதுகாப்பான சூழலையும் கொண்டுள்ளது. மேலும் இங்குள்ள அழகான கடற்கரைகள் உலக பயணிகளுக்கு மிகவும் பிடித்தமான இடங்களாகும். அடுத்து ஆறாவது இடத்தில் இருக்கும் நாடு சிங்கப்பூர். டாப் 10இல் உள்ள ஒரே ஒரு ஏசியன் கண்ட்ரி இதுதான். இதன் அமைதி, சட்டம், ஒழுங்கு மற்றும் பன்முக கலாச்சார நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்டது. சிங்கப்பூர் அதன் கடுமையான சட்ட அமலாக்கத்தினால் மிகவும் குறைந்த குற்ற விகிதங்களை பராமரிக்கிறது. குறிப்பாக இங்கு வன்மை குறைவான குற்றங்கள், வயலண்ட் கிரைம்ஸ் மிக மிக குறைவு. அதன் நீதித்துறை மிகவும் வலுவானது மற்றும் வெளிப்படையானது. அரசாங்கம் இங்குள்ள பல்வகைப்பட்ட மக்களிடையே நல்லிணக்கத்தையும் பரஸ்பர மரியாதையையும் பேணுவதில் மிகவும் முனைப்புடன் செயல்படுகிறது. நாட்டின் 80% மக்கள் வசிக்கும் பொது வீடமைப்பில் இன ஒருங்கிணைப்பு கொள்கை, அதாவது எத்னிக் இன்டகிரேஷன் பாலிசி என்ற ஒரு சட்டம் கட்டாயமாக உள்ளது. இது ஒரே குடியிருப்பில் அனைத்து கலாச்சார மக்களும் ஒரு கலவையாக வசிப்பதை உறுதி செய்கிறது. இதன் மூலம் இனப்பிரிவினை உருவாவது ஆரம்பத்திலேயே தடுக்கப்பட்டு சமூக ஸ்திரத்தன்மை நிலைநாட்டப்படுகிறது.
டாப் 5க்குள் நுழையும் முதல் நாடு ஐந்தாவது இடத்தில் இருக்கும் Switzerland. Switzerland அதன் அமைதி மற்றும் அமைதியான வாழ்க்கைக்கு மட்டுமல்லாமல் அழகிய ஏரிகள், பிரம்மாண்டமான மலைகள் மற்றும் சுத்தமான பசுமையான நகரங்களுக்காகவும் உலக புகழ் பெற்றது. இதன் அமைதி வெறும் நடுநிலைமை மட்டுமல்ல, உள்நாட்டில் பல்வகைப்பட்ட சமூகங்களிடையே மரியாதை மற்றும் புரிந்துணர்வை அடிப்படையாக கொண்ட ஒரு அன்றாட வாழ்க்கையாகவே அமைதி உள்ளது. டைரக்ட் டெமோக்ரஸி, நேரடி ஜனநாயகம் இங்கு நடைமுறையில் உள்ளது. அதாவது மக்கள் வழக்கமான வாக்கெடுப்புகள் மூலம் குறிப்பிட்ட சட்டங்களுக்கு நேரடியாக வாக்களித்து முடிவெடுக்கிறார்கள். தங்கள் அமைதியை காத்துக்கொள்ள ஒரு பலம் வாய்ந்த குடிமக்களின் துணைப்படையை வைத்திருக்கிறது. இதன் மூலம் அனைத்து குடிமக்களும் பாதுகாப்புக்கு பங்களிக்கின்றனர். உலகத்தரத்திலான சுகாதாரம், கல்வி மற்றும் சமூக சேவைகளின் பலனை மக்கள் அனுபவிக்கின்றனர். அடுத்து நான்காவது இடத்தில் நம்மை ஆச்சரியப்பட வைக்கும் நாடு Austria. Switzerland உடன் சமமான இடத்தில் அமைதி பட்டியலில் உள்ள Austria அதன் அற்புதமான கட்டிடக்கலை மற்றும் இயற்கை சூழலுக்காக கொண்டாடப்படுகிறது. தலைநகர் வியன்னா தொடர்ந்து உலகில் வாழத்தகுந்த சிறந்த நகரங்களில் ஒன்றாக தரவரிசைப்படுத்தப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் ஜெமின்டெபவ் என்று சொல்லக்கூடிய தொலைநோக்கு பார்வை கொண்ட சமூக வீட்டு வசதி மாதிரியாகும். இது உயர்தரமான மலிவு விலையிலான வீடுகளை அளித்து சமூக ஏற்றத்தாழ்வை வெகுவாக குறைக்கிறது. இங்குள்ள புகழ்பெற்ற காஃபி ஹவுஸ் கலாச்சாரம் மக்கள் கூடி திறந்த விவாதங்களை மேற்கொள்ளும் ஒரு பொதுவான இடமாக செயல்படுகிறது. நிலையான அரசியல் சூழல், ஜனநாயகத்தின் மீதான உறுதியான நம்பிக்கை, சட்டத்தின் ஆட்சி மற்றும் மனித உரிமைகள் ஆகியவற்றால் Austria இணக்கமான சமூகத்தை கொண்டுள்ளது. மிக குறைந்த குற்ற விகிதம், சிறந்த சுகாதாரம், கல்வி மற்றும் சமூக சேவைகள் மூலம் உயர்தரமான வாழ்க்கையை Austria உறுதி செய்கிறது. இப்போது மூன்றாவது இடத்தை பிடிக்கும் நாடு New Zealand. New Zealand அதன் அமைதி மற்றும் அற்புதமான இயற்கை மட்டுமல்லாமல் அதன் சமூக மற்றும் அரசியல் சூழலாலும் அமைதிக்கு உகந்ததாக உள்ளது. இங்குள்ள அரசு வெளிப்படையாகவும் திறமையாகவும் இருப்பதால் மக்களின் குரல் கேட்கப்படுகிறது. அரசாங்கத்தின் மீதான உயர்ந்த பொது நம்பிக்கை சமூக ஸ்திரத்தன்மைக்கு பங்களிக்கிறது. அமைதியின் ஒரு முக்கிய அம்சம் மௌரி என்று சொல்லக்கூடிய பூர்வீக மக்களின் உரிமைகளுக்கும் மரியாதை அளிக்கின்றது. கெய்டியா கிட்டாங்கா என்ற மௌரி கருத்து சமூகத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கும் பொறுப்பு என்ற எண்ணத்தை கிவி என்ற கலாச்சாரத்தில் ஆழமாக பதித்துள்ளது. பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை அளித்த உலகின் முதல் நாடு New Zealand தான். இது அதன் முற்போக்கு மற்றும் சமத்துவ சிந்தனையை உறுதிப்படுத்துகிறது. மேலும் இது அணு ஆயுதங்களுக்கு எதிரான உறுதியான நிலைப்பாட்டை பராமரிக்கிறது.
பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருக்கும் அமைதியான நாடு அயர்லாந்து. அயர்லாந்தின் அமைதிக்கு காரணம் குட் ஃப்ரைடே ஒப்பந்தம். இதன் மூலம் கடந்த கால மோதல்களை வெற்றிகரமாக தீர்த்ததுதான் இதன் அமைதிக்கு பலமான அடித்தளமாக அமைந்தது. இராணுவமயமாக்கல் மிலிட்டரைசேஷன் பிரிவில் உலகிலேயே டாப் 5இல் இடம் பிடித்துள்ளது. இது அயர்லாந்து பின்பற்றும் நீண்ட கால இராணுவ நடுநிலைமை கொள்கையை பிரதிபலிக்கிறது. இராணுவ செலவுகளுக்கு பதிலாக கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் அதிக முதலீடு செய்ததன் விளைவாக தற்போது அயர்லாந்து ஒரு பெரிய ஐரோப்பிய தொழில்நுட்ப மையமாக, அதாவது யூரோப்பியன் டெக் ஹப் ஆக மாறியுள்ளது. இங்குள்ள மக்களின் வலுவான சமூக பிணைப்புகள் மற்றும் கலாச்சார மதிப்புகள் ஒற்றுமை, இரக்கம் மற்றும் ஒத்துழைப்பு ஆகியவற்றை வலியுறுத்துகின்றன. ஐரிஷ் மக்கள் தங்கள் அபரிமிதமான நட்புணர்வு மற்றும் விருந்தோம்பலுக்காக பிரபலமானவர்கள். இது நாட்டிற்கு வருகை தருபவர்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு ஒரு அமைதியான உணர்வை அளிக்கிறது. இறுதியாக இந்த ஆண்டு முதல் இடத்தை தக்கவைத்துக் கொண்ட மிகவும் அமைதியான நாடு Iceland. Iceland தொடர்ச்சியாக 17வது ஆண்டாக உலகின் மிகவும் அமைதியான நாடு என்ற இடத்தை தக்க வைத்துள்ளது. இது GPIயின் 3 களங்களிலும், அதாவது பாதுகாப்பு, மோதல், இராணுவமயமாக்கல் என அனைத்திலும் சிறந்த மதிப்பெண்ணை பெற்ற ஒரே நாடு. இதன் அமைதிக்கு காரணம் நிரந்தரமான இராணுவம் இல்லை என்பதுதான். பொதுவாக Iceland காவல்துறையினர் துப்பாக்கிகளை சுமப்பதில்லை. இங்கு குற்ற விகிதம் மிக மிக குறைவு. மக்கள் கார்களை ஓடும் நிலையிலேயே விட்டுக்கூட செல்வது இங்கு சாதாரணமானது. நாட்டில் சமூக நம்பிக்கை மிக அதிகம். உதாரணமாக, பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வெளியில் ஸ்ட்ராலரில் தூங்கவிட்டு செல்வது இங்கு காணப்படும் ஒரு காட்சியாகும். அதன் நாடாளுமன்றமான அல்திங் உலகின் பழமையான நாடாளுமன்றங்களில் ஒன்றாகும். இது கிபி 930இல் நிறுவப்பட்டது. இதன் அமைதி சமத்துவ உணர்வில் வேரூன்றியுள்ளது. இங்குள்ள அனைவருக்கும் சம உரிமை அளிக்கப்பட்டு ஒவ்வொருவரின் குரலும் கேட்கப்படுகிறது. மேலும் 100% எழுத்தறிவு மற்றும் கிட்டத்தட்ட 100% புதுப்பிக்கத்தக்க மின்சாரம் இங்கு உள்ளது. அற்புதமான அமைதியான நாடுகளை பற்றி பார்த்தோம். இப்போது மிகவும் முக்கியமான ஒரு கேள்விக்கு வருவோம். இந்த சர்வதேச அமைதி பட்டியலில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான நம் இந்தியா எங்கே இருக்கிறது? 2025 GPIயின் படி இந்தியாவின் தரவரிசை என்னவென்று இப்போது பார்க்கலாம். இந்த ஆண்டு GPIயின் தரவரிசைப்படி இந்தியா 115வது இடத்தில் உள்ளது. இது கடந்த 2024ஆம் ஆண்டிலிருந்த 116வது இடத்திலிருந்து ஒரு சிறிய முன்னேற்றத்தை காட்டுகிறது. எனினும் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக அமைதி மற்றும் வலிமையை மேம்படுத்தும் முயற்சிகளை இந்தியா தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது.
ஒரு தேசத்தின் அமைதி என்பது இயற்கை அழகில் மட்டுமில்லை, அது மக்களின் சமூக நீதி, லஞ்சமற்ற அரசாங்கம் மற்றும் சமத்துவ உணர்வு ஆகிய அனைத்திலும் வேரூன்றி உள்ளது. இந்த தகவல்கள் உங்களுக்கு விழிப்புணர்வை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு இந்த டாப் 10இல் மிகவும் ஆச்சரியம் அளித்த நாடு எது? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.